ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு குழந்தை இருக்காங்க, இரண்டுலேருந்து ஒரு அஞ்சு வயசுக்குள்ள ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் உடனில் ஏதாவது ஒரு கார் வாங்கி கொடுக்கணும், அது கொஞ்சம் பெருசாக இருக்கணும், அவங்களுடைய மூளை வளர்ச்சியை தூண்டுதா இருக்கணும், அவங்கள என்கேஜ் பண்ணணும், அவங்க அதில் கலர் லேர்ன் பண்ணிக்கணும், அதில் அவங்க பொறுமையை லேர்ன் பண்ணிக்கணும், அதில் அவங்க கான்ஃபிடென்ட்டை லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரீஅசம்பிளி ஸ்க்ரூ கார் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரீஅசம்பிளி ஸ்க்ரூ காருக்கான அந்த சைக்காலஜி வேற லெவலில் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது குழந்தைகள் டாக்டர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த ரீஅசம்பிளி ஸ்க்ரூ காரில் இருக்கக்கூடிய கலர் லேர்னிங்காக இருக்கட்டும், அதில் ஒரு போலை போட்டு அதுக்குள்ளே ஒரு சுத்தியல் இருக்குது, அந்த சுத்தியலை வச்சு அடிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே குழந்தையினுடைய அந்த வயதுக்கான மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த டிரைவர் ஸ்க்ரூ டிரைவர் ஷார்ப்பாக இருக்காது, பயப்பட வேண்டாம். ஆனால் ஒரு ரெண்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட இதை கொடுக்குறீங்கன்னா பேரண்ட்ஸ் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இந்த ரீஅசம்பிளி ஸ்க்ரூ காரில் நான்கு பால்ஸ், ஒரு ஹேமர், ஒரு ஸ்க்ரூ டிரைவர், நிறைய ஸ்க்ரூ. இதை டிஃப்ரெண்ட் ஷேப்பில் செய்யலாம். ஒட்டுமொத்தமாக ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு இந்த ஸ்க்ரூ கார் Kidsbestie இல் கிடைக்க போகுது. எங்கே வேணாலும் சர்ச் பண்ணிக்கோங்க. இதை விட கூடுதலான குவாலிட்டி உங்களால் வாங்க முடியாது, ஆனால் இந்த விலைக்கு வாங்கவும் முடியாது. ஸோ வேணுங்கிறவங்க லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஒரு தடவை வாங்கி அந்த குவாலிட்டியை ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக Kidsbestie நீங்கள் விடவே மாட்டீங்க. இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம், இஸ்ரேல் ஹிஸ்புல்லா யுத்தம் எல்லாமே முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தா எதுவுமே முடியலை, எல்லாமே அப்படியே தான் இருக்குது. இன்னைக்கு கூட வெஸ்டர்ன் கலீலி பக்கமாக ஹிஸ்புல்லாவினுடைய நிறைய ராக்கெட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அவங்களுடைய அறிவிப்பை கொடுக்குறாங்க. ஹைஃபா போர்ட்டு பக்கமாகவும் தாக்குதல் இருந்ததாக இஸ்ரேல் சொல்கிறாங்க. உடனடியாக ராக்கெட் அந்த சைரன் எல்லாமே எழுப்பப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய உயிருக்கு பயந்து எங்கெங்கே பாதுகாப்பான இடங்கள் இருக்கோ அங்கே போய் தஞ்சம் புகுகிறார்கள். ஸோ இந்த மாதிரியான செய்திகள் தொடர்ச்சியாக வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. இதெல்லாம் இப்படி இருக்கும்போது என்னப்பா அந்த பேஜெல்லாம் வெடித்து செதறிச்சாமே, அதுக்கு பின்னாடி யாருப்பா இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சுல, ஒத்துக்கிட்டாங்க. யார் ஒத்துக்கிட்டாங்க? இஸ்ரேல் ஒத்துக்கிட்டாங்க. குறிப்பாக நெத்தன்யாகு அவர்களுடைய சம்மதத்துடன் தான், அவருடைய உத்தரவின் பெயரில் தான் இந்த மாதிரி பேஜர்லாம் வெடித்து சிதறியது அப்படிங்கிற தகவலும் அதற்கு பின்னாடி மொசாடு தான் இருந்தது அப்படிங்கிறதையும் ஒஃபிஷியலாக இப்போது இஸ்ரேல் அறிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதே மாதிரி இன்னும் பல செய்திகள் இருக்கு. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். ஹைஃபா ஏரியா பக்கமா இன்னைக்கு ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு எதிராக இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இஸ்ரேல் நார்த்தன் காசா முழுவதுமாக தரைமட்டமாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் ஹைஃபா பக்கமும் முக்கியமான சில ஏரியா பக்கமும் ஹிஸ்புல்லாவினுடைய தொடர் ராக்கெட் அட்டாக் அப்படிங்கிறது இருந்திருக்கு. என்னதான் இருந்தாலும் இஸ்ரேலை டைவர்ட் பண்ணவும் முடியல, இஸ்ரேல் நார்த்தன் காசாவை முழுவதுமாக அழிப்பதை யாராலையும் தடுக்கவும் முடியாது என்கிற நிலைமை தான் இப்போ இஸ்ரேல் நார்த்தன் காசா அப்படிங்கிற அந்த யுத்தத்தை நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்னைக்கு சவுதி அரேபியாவினுடைய முடி இளவரசர் இஸ்ரேல் செய்வது சரி கிடையாது, இதுக்கு பின்னாடி இஸ்லாம் நாடுகள் எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும், அவங்க இஸ்ரேல் செய்வது வந்து எல்லாரும் தடைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அதற்கான குரலை உயர்த்தியிருக்கிறார். ஆனால் ரொம்ப சாஃப்ட் கார்னராக அந்த குரல் உயர்ந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆல்ரெடி சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஒரு நார்மலைசேஷன் நடந்துருச்சு, இதுக்கு மேலே இரண்டு பேரும் எலியும் பூனையுமா இருக்க மாட்டாங்க, பேச்சுவார்த்தையில் யாரும் எதிராக சவுதி அரேபியாவுக்கு எதிராக இஸ்ரேலோ இஸ்ரேலுக்கு எதிராக சவுதி அரேபியாவோ பேச மாட்டாங்க அப்படின்னு சொன்னது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உண்மையாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் சவுதி அரேபியாவினுடைய முடி இளவரசர் இஸ்ரேல் செய்திருப்பதற்கு கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். அசர்பைஜான்ல தான் இன்னைக்கு ஐநா சபையினுடைய கிளைமேட் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது நடைபெறுகிறது. இந்த கிளைமேட் கான்ஃபரன்ஸுக்கு தான் நேற்று நம்ம தாலிபன்கள்லாம் வந்திருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் கோப் டுவெண்ட்டி நைன் அப்படிங்கிற இந்த கிளைமேட் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறதுல கோப் டுவெண்ட்டி சிக்ஸாக இருக்கட்டும், அதுக்கு முந்தைய கிளைமேட் கான்ஃபரன்ஸாக இருக்கட்டும், அதில் எடுக்கப்பட்ட முடிவுகளாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் ஓகே சொல்லி அதெல்லாம் சரியாக நடந்துட்டுருக்கா அப்படிங்கிற கேள்விக்கு யார்கிட்டையுமே பதில் கிடையாது. அதெல்லாம் சரியாக நடக்குதோ இல்லையோப்பா, ஆனால் இந்த மாதிரியான திட்டங்களை செயல்முறைப்படுத்தி கொண்டே இருப்போம், செயல்முறைப்படுத்துவதற்கான முயற்சிகளை ஏற்படுத்தி கொண்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி இவங்களும் ஒரு புறமாக, ஐநா சபையும் ஒரு புறமாக கிளைமேட் சேஞ்சுக்கு எதிரான அவேர்னஸ், அது கூடவே கொஞ்சம் பிளானிங் எல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் இந்த பிளானிங்கை அப்படியே நம்ம யுத்தம் நடக்கக்கூடிய ஏரியாலையும் கொடுக்கணுமா வேணாமா? நல்லா யோசிச்சு பாருங்களேன். அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்தில் டீசல் கார்கள்லாம் இல்லாமல் போயிடும். பழைய பெட்ரோல் டீசல் கார்களெல்லாம் நீங்கள் காயலாங்கடைக்கு போட்டுட்டு புதுசாக பேட்டரி கார்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் யுத்த காலத்தில் அங்கே இருக்கக்கூடிய பீரங்கிகளை எலக்ட்ரிக் பீரங்கிகளாக மாற்ற வேண்டும், நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி சார்ஜ் ரீசார்ஜ் பண்ணி தான் ஓட்டணும் அப்படின்னு சொன்னால் ஓட்டுவாங்களா? இங்கே இருக்கக்கூடிய ராக்கெட் என்ஜின்லேருந்து அங்கே இருக்கக்கூடிய அடுத்ததான் மிசைல் ஜெட் என்ஜின்ஸ் வரை யூஸ் பண்ணக்கூடிய ஃபாசில் ஃபியூல்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் செய்வாங்களா? உலகத்தில் பல இடங்களில் இப்போ யுத்தம் வந்துட்டு இருக்கே. மிசைல் டெஸ்டிங்காக இருக்கட்டும், ட்ரோன் டெஸ்டிங்காக இருக்கட்டும், அடுத்ததாக ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டண்ட் நியூக்ளியர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே கிளைமேட் சேஞ்சை பேஸ் பண்ணி தானே இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு கிடைக்குது இல்லை? அப்போ அரசாங்கம் சாதாரண மக்களை பெரிய விஷயமா பார்க்குறாங்க. உண்மையாக அந்த இடத்த கிளைமேட் சேஞ்சுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கோ அதை ரொம்ப சின்னதாக பார்க்குறாங்க, இல்லாட்டி அதை அவங்களால தடுக்க முடியாது அப்படிங்கிறத அவங்க உணர்ந்திருக்காங்க. அவ்வளோதான் உண்மை. புட்டின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் பேசிக்கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வெளியாகுது. இதை இன்னைக்கு ரஷ்யா மறுத்திருக்கிறார்கள். ஏ அப்படி ஒரு சம்பவமே நடக்கலப்பா, அப்படி ஒரு சம்பவம் நடந்தாதானே நாங்கள் நடந்துச்சுன்னு சொல்ல முடியும். இதுதான் இப்போ ரஷ்யாவின் பக்கம் இருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி. அடுத்ததா ஜப்பானுடைய பாராளுமன்றம் தான். இந்த ஜப்பான்ல அரசியல் எப்படி இருக்கு அப்படிங்கிறது யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியல. மறுபடி இஷிபா அவர்கள் புதிய பிரைம் மினிஸ்டராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இஷிபா அவர்கள் ஆல்ரெடி ஒரு தொங்கு அரசியல தான் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவரையே மறுபடியும் பிரைம் மினிஸ்டரா ஜப்பானுடைய பாராளுமன்றம் தேர்ந்தெடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது மீண்டும் ஜப்பானுடைய பிரைம் மினிஸ்டர் மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அடுத்ததா பாகிஸ்தான் தான். நேற்று பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் திடீர்னு ஒரு தற்கொலைப்படை தாக்குதல் காரணமாக இருபத்தி ஆறு நபர்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். அதுக்கான காரணம் யார் அப்படிங்கிறதும் தெரியும். பிஎல்ஏ அப்படிங்கிற குரூப் நாங்கள் தான் இதை செஞ்சோம் அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கொண்டார்கள். இதே மாதிரி பல இராணுவ வீரர்களுக்கு எதிரான தாக்குதல் இனி வழக்கம் போல பாகிஸ்தானில் நடைபெறும் அப்படின்னு சொல்லி அந்த பகிரங்கமான ஒரு எச்சரிக்கையும் பாகிஸ்தானுடைய இராணுவத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ பாகிஸ்தானுடைய அரசாங்கம் என்ன முடிவு எடுத்தாங்க அப்படின்னா, ரயில்வே சர்வீஸ், அந்த ரயில் சர்வீஸ் எல்லாத்தையுமே இன்னைக்கு ஒரு நாள் நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக நாட்டினுடைய ரயில் சர்வீஸ் அப்படிங்கிறத முடக்கியிருக்காங்க. ஏன்பா இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அந்த பலூச் மாகாணத்தில் இருக்கக்கூடிய ரயில் சர்வீஸ் எல்லாம் நாங்கள் முடக்கினதுக்கான காரணம் இதே மாதிரியான குண்டு வெடிப்புகள் வேற இருக்கலாமா இல்லையா அப்படிங்கிறத எங்களால் சொல்ல முடியலை, எனவே நாங்கள் ரயில் சர்வீஸை ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இதனால் ஏகப்பட்ட மக்கள் குழப்பமடைந்திருக்கிறார்கள், அவங்களுடைய அன்றாட வேலையை செய்ய முடியவில்லை அப்படிங்கிற குரல் எல்லாமே உயர்ந்திருக்கிறது. ஆனாலும் என்ன, பாகிஸ்தான் நல்லா இருக்குப்பா, பாரு இந்தியாவோட பாகிஸ்தான் அமைதியாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறவங்க தான் இங்கே கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்கள பாகிஸ்தானில் இந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ஒரு ரயில் அங்கேருந்து அப்படி மாறி ஏறி வந்துட்டு வாங்கப்பா அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களே, அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமே பயப்படுறாங்க. அடுத்ததான் என்ன நடக்கும், அடுத்த செகண்ட் யார் நமக்கு எதிராக குண்டுகள் வைப்பாங்க, எந்த தீவிரவாத அமைப்பு எவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டு இருக்காங்க, அந்த தீவிரவாத அமைப்பால் ஒரு நாட்டுக்கு அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு நிலைமைக்கு பாகிஸ்தான் சென்று கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நெதன்யாகு அவர்களுடைய ஆஃபீஸ் அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, எஸ் ஹிஸ்புல்லாவினுடைய அந்த பேஜர் அட்டாக் அப்படிங்கிறதுக்கான காரணம் நெதன்யாகு அவர்கள் கொடுத்த சம்மதம் தான், மொசாட் அதனுடைய வேலையை கச்சிதமாக செய்திருக்கிறது அப்படிங்கிறது தான் கிடைத்திருக்கக்கூடிய தகவல். மெக்சிகோல கிட்டத்தட்ட ஒரு one point four five billion அமெரிக்க டாலரை இன்வெஸ்ட் பண்ண போறாங்க டொயோட்டா நிறுவனம். இப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டாங்க, அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணுறதை விட்டுட்டு ஏன் மெக்சிகோவில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், டொனால்டு ட்ரம்ப் அவர்களை பற்றி நல்லா தெரிந்தவங்களுக்கு தெரியும் அமெரிக்காவில் அதிகமாக பிஸ்னஸ் பண்ண முடியுமா முடியாதா, யாருக்கு பிஸ்னஸை அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கொடுப்பார்கள், டொயோட்டா போன்ற நிறுவனங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு தெரிஞ்சனாலே என்னவோ மெக்சிகோவில் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்கிறாங்க. அடுத்ததா எலிஸ் ஸ்டெஃபானிக் அவர்கள். இந்த எலிஸ் ஸ்டெஃபானிக் அவர்கள் தான் அடுத்த அமெரிக்காவினுடைய அம்பாசடர், ஐநா சபையினுடைய அம்பாசடர் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ஸோ இந்த ஸ்டெஃபானிக் அவர்கள் யார், அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இப்போது நிறைய சோசியல் மீடியாவில் பேசப்படக்கூடிய தேடப்படக்கூடிய ஒரு கருத்தாகவும் ஒரு செய்தியாகவும் மாறி இருக்கிறது. காசாவினுடைய கான்ஃப்ளிக்ட் எஸ்கலேஷன் ஆகிவிட்டது அப்படின்னும் இன்னும் பெரிய அளவில் யுத்தம் அப்படிங்கிறதுல நிறைய மனிதர்கள் கொல்லப்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் கூறியிருக்கிறார்கள். என்னதான் பிரச்சனை மிடில் ஈஸ்ட்ல நடந்தாலும் அதை முழுவதுமாக தடுப்பதற்கு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விஷயங்களை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற அறிவிப்பை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் கொடுத்திருக்காங்க. டெபியூட்டி சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய இந்த பதவிக்கு டொனால்டு ட்ரம்ப் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஸ்டீஃபன் மில்லர் அவர்கள் தான். இந்த ஸ்டீஃபன் மில்லர் அவர்களை பொறுத்த வரைக்கும் யாராவது அகதிகள் உள்ள வராங்க, அமெரிக்காக்குள்ள வராங்க அப்படின்னா அதை ரொம்ப பெரிய அளவில் எதிர்க்கக்கூடிய மனப்பான்பு இருக்கக்கூடிய நபர். அதே மாதிரி இமிகிரேஷனுக்காக ரொம்ப ஹார்ட்லைனர் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையில்லாமல் அமெரிக்காவில் இந்த மாதிரியான நபர்களை வர வைக்கக்கூடாது, ஸோ அவங்க வந்ததுனால அமெரிக்காவுக்கு நிறைய ஜாப் லாஸ் வருது அப்படின்னு சொல்கிற அந்த குரலில் மில்லர் அவர்களும் இருப்பதால் இமிகிரேஷன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த ப்ராசஸ் ரொம்ப பெரிய அளவில் சிக்கலாக அமெரிக்காவில் இருக்க போகிறது. ஸோ இமிகிரேஷன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஹெச் ஒன் பி விசாவும் இதனால் பிரச்சனைக்கு உட்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா மற்றும் இன்னும் சில நாடுகள் இஸ்ரேலுக்கு கண்டனங்களை தெரிவித்து விட்டார்கள். இஸ்ரேல் உலகத்தில் இருக்கக்கூடிய பொதுவான சட்டங்களுக்கு கட்டுப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் பல நாடுகளுடைய கோரிக்கை.
அந்த நாடுகளுடைய வரிசையில் இப்போ நார்வேயும் சேர்ந்திருக்காங்க. ஆல்ரெடி நார்வே பல முறை இஸ்ரேலை எச்சரிச்சிருக்காங்க. இப்போ மறுபடியும் நார்வே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்பா இன்டர்நேஷ்னல் லெவலில் நீ செய்கிறது மிகப்பெரிய தவறு. ஸோ இன்டர்நேஷ்னல் சட்டப்படி தயவு செஞ்சு காசா இல்லாட்டி ஹிஸ்புல்லா இவங்களுக்கு இடையே சண்டை, நீ போடுற சண்டையை நிப்பாட்டிக்கோ அப்படிங்கிறது தான் நார்வேயினுடைய கூற்று. காப் டுவெண்ட்டி நைனில் கண்டிப்பாக யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர் தாலிபான்கள் கூட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை, நாங்கள் தாலிபான்கள் கூட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி யூகே அரசாங்கம் கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இந்த ஒரு செய்தி கண்டிப்பாக தாலிபான்களுக்கு ஒரு பேக் ஃபயர் தான். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க, காப் டுவெண்ட்டி நைன் அப்படின்னு சொல்லி அசர்பைஜானில் நடக்கக்கூடிய இந்த கிளைமேட் அந்த ஒரு பெரிய கான்ஃபரன்ஸுக்குலாம் வந்துட்டாங்க. பட் ஆனாலுமே நாடுகள் தாலிபான்களை ஒரு அரசாங்கம் தான் அப்படின்னு சொல்லி அங்கீகரிக்க மறுக்கிறார்கள். இதனால தாலிபான்களுடைய எதிர்காலத்திலும் சிக்கல்கள் ஏற்படலாம். காசா ஸ்ட்ரிப்பில் கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கும் அதிகமான நபர்கள் பசி பட்டினி காரணமாக உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ட்ரம்ப் எரா அப்படிங்கிறத நம்ம எப்படி கடந்து செல்லலாம், இந்த ட்ரைனிங்கை இப்போது மேற்குலக நாடுகள் படிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆல்ரெடி ட்ரம்ப் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லி நேட்டோ அவங்களுடைய பாலிசியை உருவாக்குனாங்க, ஐரோப்பிய ஒன்றியம் அவங்களுடைய பாலிசியை உருவாக்குனாங்க. இப்போ ட்ரம்ப் இரா அப்படிங்கிறத எப்படி நம்ம தாண்டி செல்லலாம் அப்படிங்கிறதுக்கான ட்ரைனிங் பல நாடுகளுக்கும் கொடுக்கப்பட்டு வருகிறது. மோல்டோவா நேற்று ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தாங்க. எங்க நாட்டுக்குள்ள இரண்டு ட்ரோன்ஸ் ரஷ்யா அவங்களுடைய வான்பரப்பில் உலாவ விட்டு கொண்டிருக்கிறார்கள், இந்த ட்ரோனால் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு, மோல்டோவா மக்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல. இப்போ அதை ரஷ்யா ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. எங்களுடைய ட்ரோன் மோல்டோவா பக்கம் போகல, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக நாங்கள் எதுவும் செய்யலை அப்படிங்கிறது தான் ரஷ்யா கொடுத்திருக்கக்கூடிய செய்தி. எலன் மஸ்க் அவர்கள் இப்போது டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய அமைச்சரவையில் பல நபர்களை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சேர்த்து வருகிறார் அல்லவா, அதற்கான பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் எலன் மஸ்க் அவர்களுடைய பிசினஸ் பக்காவா சூப்பரா இருக்க போகுது. எல்லா முஸ்லீம் நேஷன்ஸும் ஒன்றிணைய வேண்டும் இஸ்ரேலுக்கு எதிராக இந்த அறைகூவலை விடுத்திருக்கிறது ஈரான். ஈரான் கூப்பிட்டிருக்கிறதுனால எல்லா இஸ்லாம் நாடுகளும் ஒன்றிணைவார்களா அப்படிங்கிற கேள்விக்கு வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. இந்த சியா சன்னி பிரச்சனை இருக்கிற வரைக்கும் ஈரான் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியாவும், ஈரான் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி துருக்கியும், ஈரான் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஈராக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரு நாட்டை எதிர்ப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாக மாறி வருகிறது. இஸ்ரேல் மற்றும் காசா இவங்களுக்கு இடையே ஒரு மனிதாபிமான அடிப்படையில் ஒரு பிரிட்ஜ் அப்படிங்கிறது உருவாக்கப்பட வேண்டும், அதன் வழியாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவிகள் வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார் ஜோர்டானுடைய அரசர். இஸ்ரேல் கண்டிப்பா இதற்கான சம்மதத்தை தெரிவித்து காசா மக்களுக்கான உதவிகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் ஜோர்டான் கிங்கினுடைய கோரிக்கை. ஸோ ஓவராலா நிறைய செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. நான் முதலே சொன்ன மாதிரி நம்ம வீட்டு குழந்தைக்கு மரத்திலான இந்த மாதிரியான டாய்ஸ் ரொம்ப விலை உயர்வு, ஏகப்பட்ட காசு கொடுத்தாதான் மரத்திலான இந்த மாதிரியான ஒரு பஸ் எல்லாம் வாங்க முடியும்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா தப்பு. இது ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இரநூறுவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, தொள்ளாயிரம் ரூபா, எண்ணூறுரூவா இப்படின்னு சொல்ற பல விலைகளில் பல வெப்சைட்ஸில் வித்துட்டு இருக்காங்க. பட் என் வீட்டு குழந்தைக்கு நான் வாங்கும்போது என் மனசில் ஏற்பட்ட வலி இதுதான். இந்த விலைக்கு நம்மளால் இது இன்னொரு மக்களுக்கு இன்னொரு குழந்தைக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் தான் மரப்பலகை இல்லாட்டி மரத்திலான இந்த டாய்ஸை கொண்டு வரணும் அப்படிங்கிறத என்னுடைய முடிவாக இருந்துச்சு. அதுக்காக தான் நம்ம Kidsbestie யை ஸ்டார்ட் பண்ணவே செஞ்சோம். அதில் சூப்பரான ப்ராடக்ட் நான் என் குழந்தைக்கு வாங்கி கொடுத்து இன்னும் உடைக்க முடியாத, என் குழந்தையால் உடைக்க முடியாத ஒரு ப்ராடக்ட்னா அது இந்த ரீஅசம்பிளி ஸ்க்ரூ கார் தான். இந்த நாலு போல்ட்ஸ் கலர் படிக்கலாம் அப்படின்னு சொன்னோம்ல, சூப்பராக குழந்தைகளுக்கான முக்கியமான ஒரு என்டர்டைன்மெண்ட் இதுதான். இந்த சுத்தியலை வச்சு அவங்க அடிச்சு அடிச்சு அந்த போலை கீழே தள்ளி விட்டு அதை திரும்ப எடுக்கிற அந்த நாலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் அப்படின்னு சொல்லுவோம் அதை நம்ம. அதே மாதிரி கலர் ஐடென்டிஃபிகேஷன் அப்படிங்கிறதும், அவங்களுடைய பிரைன் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதும், அவங்களுடைய ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன், அந்த பாலை எடுத்து ஒவ்வொரு கலருக்கு மேலே வைக்கும்போது அவங்களுடைய ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் அப்படிங்கிறதும், இது எல்லாமே டெவலப் ஆகிறதுக்கான ஒரு சூப்பரான டாய் இது. வேணா வாங்கிக்கோங்க. Five double nine Kidsbestie link கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிட்ஸ் பெஸ்ட்டில் இது மட்டும்தான் இருக்குது, நீங்கள் நம்பாதீங்க. ஆயிரத்துக்கும் அதிகமான பொருட்கள், எந்த மாதிரியான குவாலிட்டியை, அதீத குவாலிட்டி, அதிகமான நல்ல குவாலிட்டியை கம்மியான விலைக்கு கொடுக்க முடியும்னா அது கிட்ஸ் பெஸ்டியால் மட்டும் முடியும். அதை நீங்களே ப்ரூஃபாக பார்த்துக்கலாம். எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.